இந்த கட்சியினுடைய பெரிய பிளஸ் என்னன்னா, சீமானும் அவங்க எடுத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு சார்பான தமிழ்நாட்டு உரிமைக்காக போராடக்கூடிய அவங்களுடைய அந்த கொள்கை. திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், இதை நான் எதிர்ப்பேன்.
ம்.
இவங்களோட கூட்டணியும் கிடையாது, ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, மக்களோட தான் இருப்பேன் சார். மக்கள் ஒரு தலைவரை மதிக்கிறதுக்கான அடிப்படை காரணமே அவர்னால நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றம், பலன் தான். அது சீமான் அப்படியே அதை கணக்கிலே எடுக்கல. இந்த பலவீனத்துக்கும் இவருடைய பலத்துக்கும் இடையிலான போட்டியை இவரே உருவாக்குறாரு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சீமானுடைய பேச்சை கண்ணில் ஒத்திக்கலாமான்னு இருக்கும். இது வேற எந்த அரசியல் தலைவரும் வேற எந்த கட்சியுமே செய்யறதில்ல.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan sir. அவங்க கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்க அரசியலை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? சார், நாம் தமிழர் கட்சி திரு சீமான் தமிழர்களுக்காகவே போராடிட்டு இருக்க ஒரு மனிதரா மக்கள் எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அவருக்கு வந்துட்டு மக்களிடையே ஒரு ஆதரவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் இந்த ஆதரவு நிலை வந்துட்டு எட்டு புள்ளி ரெண்டு மூணு பர்சன்டேஜ்ன்றது ஒரு பெரிய ஆதரவு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு அதுலேருந்து ஒரு ஒம்பது வருஷ காலத்தில், எட்டு வருஷ காலத்தில் எட்டு பர்சன்ட் வர்றது அப்படின்றது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி தான்.
ம். ம்.
ஆனால் அது வந்துட்டு ஒரு அவருக்கு எந்த விதமான வெற்றியையும் இன் டேர்ம்ஸ் ஆஃப் பத எம்எல்ஏ எம்பியில் கிடைக்கல.
ம்.
ஆனால் பெரிய ஒரு வாக்கு சக்தி தான் அவர். அவரை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம்னு சொல்லிக்கிட்டு அவர் அவர் என்ன சொல்றாரு, திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், இதை நான் எதிர்ப்பேன், இவங்களோட கூட்டணியும் கிடையாது, ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, மக்களோட தான் இருப்பேன் சார்.
ம்.
மக்கள் பிரச்சனையை வந்துட்டு அன்றாடம் பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதி, ஒரு கட்சி நாம் தமிழர். இந்த கட்சியினுடைய பெரிய பிளஸ் என்னன்னா, சீமானும் அவங்க எடுத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு சார்பான தமிழ்நாட்டு உரிமைக்காக போராடக்கூடிய அவங்களுடைய அந்த கொள்கை.
ம்.
பலவீனம் என்ன பலவீனம் என்னன்னா மக்கள் மதிக்கக்கூடியவர்களை வந்துட்டு அப்படியே எடுத்தறிஞ்சு பேசுறது. உதாரணத்துக்கு பெரியாரை கண்டுபிடி விமர்சிக்கிறது, இதெல்லாம் என்ன பண்ண, கலைஞரை வந்துட்டு தப்பா பேசுனது, அது கடுமையான ஒரு, அதாவது இவர் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கேவலப்படுத்திட்டா மக்களை மறந்துடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாரு.
ஆமா, வார்த்தைகள் பயன்படுத்தினார். ம்.
மக்கள் ஒரு தலைவரை மதிக்கிறதுக்கான அடிப்படை காரணமே அவர்னால நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றம், பலன் தான்.
ம்.
அது சீமான் அப்படியே அதை கணக்கிலே எடுக்கல. நான் கொள்கை எனக்கு கிடையாது, நான் அன்னைக்கு சொன்னேன், ஆமா இன்னைக்கு சொல்றேன் இப்படி. இவர் மாத்திக்கிற மாதிரி மக்கள் மாத்திக்க மாட்டாங்க, இது சொக்கா கிடையாது.
ம்.
அப்போ இதுதான் அவருடைய பலவீனம். இந்த பலவீனத்துக்கும் இவருடைய பலத்துக்கும் இடையிலான போட்டியை இவரே உருவாக்குறாரு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சீமானுடைய பேச்சை கண்ணில் ஒத்திக்கலாமான்னு இருக்கும். மறுநாள் அவர் பேசுகிற இவரெல்லாம் எதுக்கு அரசியல் களத்தில் இருக்கணும்னு தோணும். இப்ப இந்த மாதிரியான டபுள் ரியாக்ஷன் உருவாக்குறாரு. இது வேற எந்த அரசியல் தலைவரும் தமிழ்நாட்டில் செய்யறதில்ல. பிஜேபியை விட்டுருங்க, வேற எந்த கட்சியுமே செய்யறதில்ல.
ம்.
அவங்க போறாங்க, ஒரே மாதிரி தான் வந்துட்டு பேசுவாங்க, ஏற்ற இறக்கம் இருக்கும், சில தவறுகளை செய்வாங்க, திருத்திக்குவாங்க, மாத்திக்குவாங்க, போவோம். அது வேற. இவர் அப்படி இல்லை.
எடுத்தெறிஞ்ச இப்போ அவருடைய கட்சியை சார்ந்த ஒருத்தர், ஒரு லேடி, ஒரு பெண் பேசுறவங்க பேசுறாங்க, பெரியாரை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு பேசுறாங்க.
ஆ.
அவங்களுக்கு பெரியாருடைய தொண்டை பத்தி தெரியுமா? பெரியார் பண்ண சிந்தனை மாற்றத்தை பத்தி தெரியுமா? எதுவும் தெரியாது. கேட்டால் நீங்க வந்துட்டு சொத்தை நிறைய வச்சு வச்சுக்கிட்ட எல்லாம் அவருடைய அப்பா வழி வந்து சொத்து, அதை வச்சுதான் அவர் பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம்ன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாரு. அதனுடைய சொத்துக்கள் தான் நீங்க எல்லாமே. அதை வந்துட்டு கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு திராவிடர் கழகத்தினுடைய பொதுக்குழுக்கு இருக்கு.
ம்.
அவங்க அவ்வளோ புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க, அவ்வளோ தூரம் பெரியாரை கொண்டு போயிருக்காங்க, எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு பல பணிகள் செஞ்சிருக்காங்க. அந்த பேசின லேடிக்கு அது எதுவுமே தெரியாது.
ஏதோ தெரிஞ்சது பேசிட்டு போயிட்டாங்க.
ஆமா, அந்த பணத்தெல்லாம் எடுத்தாந்து அவ்வளோ சொத்தையும் எடுத்தாந்து எழுதி வை, இல்லாட்டி அவனை செருப்பால் அடி இப்படி சொல்றாங்க. பெரியார் ராமசாமி நாயக்கன் அப்படின்றாங்க. ஜாதி எதிர்ப்புன்னு seeman பேசுறாரு, அவங்க பெரியாரை வந்துட்டு சாதியை வச்சு பேசுறாங்க.
ம். ம். ம்.
இதை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? இது ஒரு பிராமணிசம், இது ஒரு கேவலமான ஒரு பார்ப்பனியம். இது இப்படியெல்லாம் ஒரு தலைவரை விமர்சிக்கிறது அப்படின்றது என்ன ஆகும் அப்படின்னம்னா, அப்படியே இதுக்கு மேல நாம் தமிழருக்கு போடுறதா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா மறுநாள் பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட்டை பத்தி பேசுவார், மாட்டை பத்தி பேசுவார், ஆட்டை பத்தி பேசுவார்.
ம்.
நீங்க பிரபாகரனை பத்தி பேசுறீங்க, ஈழத்தை பத்தி பேசுறீங்க, இன்னும் பலரையும் பத்தி பேசுறீங்க. பெரியாரை பத்தி பேசணும் அப்படின்னா ஜாதி ஒழிப்பை நீங்க முதன்மையா வைக்கிறீங்க, சாதியை ஒழிக்கணும்ட்டு. ஒரு கீழ் சாதி மக்கள் அப்படி கருதப்படுபவர்கள் வைக்கத்துல அந்த கோயில் இருக்கக்கூடிய அந்த தெருக்களுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை, பெரும் பிரச்சனையாகுது.
ம்.
காந்தி சொல்றாரு பெரியாரை கூப்பிட்டுங்க அப்படின்றாரு. பெரியார் போறாரு, பண்றாரு, சிறைப்படுத்துறாங்க. கடைசியில் அவருக்கு எதிராக யாகம் பண்ணி, யாகம் பண்ணதுல வந்துட்டு அரசரே செத்து போயிடுறாரு. ஐயோ பெரியார் பெரும் சக்தின்னு அவங்க பயந்துடுறாங்க, தெருவை திறந்து விடுறாங்க, எல்லாரும் போறாங்க. இப்போ நீங்க வைக்கம் சிவபெருமான் கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா எந்த தடையும் இல்லை, எல்லாரும் போய் சாப்பிடலாம்.
ம்.
யாரால நடந்துச்சு?
பெரியாரால.
அப்ப நீங்க எப்படி நீங்க பெரியாரை வந்துட்டு நீங்க வந்துட்டு தூக்கி பேசுவீங்க? பெரியார் ஒன்றும் இல்லை, என்ன செஞ்சுட்டாரு அப்படின்னு எப்படி பேசுவீங்க? மிக மிக தவறு. இப்போ நான் வந்துட்டு ஒரு சோஷியாலஜிஸ்ட், சோஷியாலஜி படித்தவன், எம்ஏ சோஷியாலஜி.
ம். ம்.
என்னாலலாம் அப்படி ஏற்றுக்க முடியாது. அப்போ இது என்ன பண்ணும் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுது. அவன் போயிட்டு வீட்டில் விசாரிப்பான், அப்பா இப்படிலாம் பேசுகிறாங்க பெரியார் அப்படியே அவர் நம்மள என்ன தமிழ்நாடே பேசும் பெரியாருக்காக.
ஆமா.
அப்போ நீங்கள் உங்களை ஒரு பெண்ணை விட்டு ஒரு ஆளை விட்டு இந்த மாதிரிலாம் பேசுறது அப்படின்றது என்ன? பெரியார் கல்யாணம் பண்ணிட்டார், அது அவர் இருந்த காலத்துலேயே சர்ச்சையாச்சு, புரியுதுங்களா? அது மணியம்மையார் விருப்பப்பட்டு, மணியம்மையார் ஒரு மைனர் கிடையாது, மேஜர் தான். அப்போ கட்டிக்கிட்டாரு.
ம்.
அந்த அம்மாவை தான் வந்துட்டு அவர் தனக்கு பிறகு வந்துட்டு பொதுச் செயலாளராக அவங்க திராவிடர் கழகத்தில் ஆகுறாங்க.
எமர்ஜென்சி அப்போ அவங்க தான் ஈடு கொடுக்குறாங்க இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக.
ம்.
அப்ப அந்த மாதிரியான ஒரு அவங்க ரெண்டு பேருடைய உறவை நீங்க கேவலப்படுத்துறீங்க. இதற்கு எதிர்வினையா நீ உங்க இவருடைய கல்யாணத்தை மற்றவங்க பேசுறாங்க,
ஆமா.
அதையும் நீங்க பாக்குறீங்க.
திரு சீமா ஆ.
நம்ம ரெண்டுத்தையுமே கண்டிக்கிறோம். ஒரு மாபெரும் தலைவர், அந்த தலைவருக்கு வந்துட்டு இப்போ நீங்க எந்த தலைவரை யாரை பத்தி எடுத்துக்கிட்டீங்கனாலும், நான் எனக்கு வந்துட்டு அறுபத்தொம்பது எழுபதாவது வயசு நினைக்கிறேன், எனக்கு எல்லார பத்தியும் தெரியும், என்னை பத்தியும் தெரியும்.
ம். ம்.
மனிதனுடைய பசி உணர்ச்சி அப்படின்றதுக்கு எவ்வளவு தூரம் ஒருத்தன் இடம் கொடுக்குறான் அப்படின்றதுலயே ஒரு வேறுபாடு இருக்குது. இப்ப நம்மளாம் இருக்கிறது, நான் இருக்கிறது இன்னைக்கு இன்னைக்கு என்ன என் மனைவி சமைக்கிறா சாப்பிடுவேன், என் சாய்ஸை சொல்லுவேன். ஆனால் அது நடக்கணும் நடக்காதுன்னு முடியாது. ஏன்னா சாய்ஸை சொல்லி சொல்லி ஒரு ஒரு நாளும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு என் பொருளாதார நிலை இல்லை. ஆனால் நானும் வாழறேன், செல்லம் வாழறேன், ராம்குமாரும் வாழறாங்க. ஆனால் நீங்க எப்படி வாழறீங்க? ஐயா தந்தை பெரியாரனுடைய கடைசி பதினஞ்சு ஆண்டு கால வாழ்க்கை வந்துட்டு ஏதாவது ஆஹ் அவர் ஒரு தடவை ஒரு த ஒரு ஒரு பேசின ஒருத்தர் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க இன்னும் ஒரு நூறாண்டு காலம் வாழணும் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப பெருசா பேசிட்டு வந்து உட்கார, அவரை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு, ஒரு வயசானவனுடைய கஷ்டம் உனக்கு தெரியுமா தம்பி அப்படின்னு இருக்காரு.
ரொம்ப கடினமானது. ம்.
நான் எதிர்பாராது, என்ன நீ ரொம்ப வாழ்த்தி பேசுனேன், ரொம்ப நாள் வாழணுன்ற, நான் எவ்வளவு கஷ்டப்படுறது தெரியுமா உனக்கு, இந்த சமூக பணிக்காகத்தான் நான் வாழறேன், இல்லாட்டி நான் உயிரை விட்டுடுவேன், அவ்வளவு கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறேன். அவருடைய கட்சிக்காரங்க கூப்பிட்டு ஏதாவது ஒரு சோறு போட்டாங்கன்னா அவருடைய வயிறு செமிக்காது. ஸோ அவ்வளவு பெரிய கஷ்டம் அவருக்கு. அவர் சொல்றாரு, இந்த தள்ளாத வயதுன்னு பல இடங்கள்ல அவர் பேசியிருக்காரு. அவர் அந்த மூத்திரம் இருக்கிற அந்த பக்கெட்டை வேற தூக்கிட்டு புலவர் இமயவரம்பன் அப்படின்றவர் அவர் கூடவே போறாரு.
ம். சட்டி.
அவருடைய அனுபவத்தை எல்லாம் அந்த இமயவரம்பன் சொல்றதை கேட்டோம் அப்படின்னம்னா நம்ம உடஞ்சே போயிடுவோம். இந்த இடத்துல இருக்கிற ஆள் தான் நீ சீமான், இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் நீ தெரிஞ்சுக்கிறதுனா.
ம்.
ஆனா நீ தெரிஞ்சுக்காமலேயே நீ பேசுற. இது தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை. இந்திய எதிர்ப்புல முதல்ல நடந்த என் முப்பத்தெட்டு போராட்டம், சுயமரியாதை போராட்டம், சாதியை வந்துட்டு மன சிந்தனையிலிருந்து நீக்கிறதுல பெரியார் வகித்த பங்கு, அவருடைய அரசியல் பாங்கு எல்லாமே வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரி. அவரதை எல்லாம் ஏத்துக்கணும்னு யாரும் முடியாது. நீங்க காந்தி ஏத்துக்குவீங்களா? இல்ல உங்களால மேதகவி பிரபாகரன் மாதிரி வாழ முடியுமா? கிழங்கையும் பச்சை மிளகாயும் சாப்பிட்டு நீங்க உயிர் வாழ்வீங்களா? அவர் களத்திலே வாழ்ந்தாரு.
வாழ்ந்தார். ம்.
அப்புறம் நீ வாழ வாழ்வியா? நீ முடியாது. அப்ப விமர்சிக்காதீங்க. நான் அதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா ஒரு ஒரு தலைவரும் வாழக்கூடிய அந்த சூழலுக்கு ஏற்றபடி அவருக்கு ஒரு துணை தேவைப்பட்டது. ஆனா அந்த துணையின் வாயிலா அந்த சொத்துக்களை பெற்று சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தை பண்ணாரு. அதான் பெரிய விஷயம். நீங்க திருச்சிக்கு போனீங்கன்னா அந்த அனாதை பிள்ளைங்களுக்கான இது இருக்கும். அதை பத்தி எம்பிஆர் இருந்து இறந்து போன தோழர் தா பாண்டியன் பேசியிருப்பார்.
ம். ம்.
அப்படிப்பட்டவர்கள்லாம் தாப்பாண்டியனை விட ஒரு பெரிய தலைவரை நம்ம பார்க்க போகிறோம். மாபெரும் தலைவர் நல்லகண்ணு ஐயாவை ஈடு அவர்.
ஆமா, நல்ல
அப்படியாப்பட்ட ஒரு தலைவர் அவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. அப்போ அந்த பெரியார் அப்படின்ற ஒரு மனிதனுக்குள்ள இருந்த மனிதாபிமானம்ன்றதான் எல்லாருக்குமான கைடிங் ஃபோர்ஸே, லைட்டே. அதை மறுத்துட்டு பேசுறீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய அரசியல் ஒரே இடத்துல அடிபட்டு போயிருக்கு பாருங்க. இப்போ நான் இதை பற்றி தான் நான் அதிகமாக பேசுகிறேன், புரியுதுங்களா? எனக்கு அந்த வீடியோவை அனுப்பி வச்சுட்டாங்க முந்தா நாள், டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அப்போ என்னது, அப்போ இங்கே மக்கள் மத்தியிலேயே எவ்வளோ பலவீனங்கள் இருக்கலாம், அதெல்லாம் இல்லை முக்கியம். ஒரு மனிதனுடைய பாசிட்டிவாக அவன் என்ன செய்கிறான்றதான் முக்கியம். இப்போ எல்லா பிள்ளைங்களும் சொல் பல பிள்ளைங்களும் சொல்லுவாங்க எங்கள் அப்பா குடிகாரன்னுவாங்க.
ம்.
ஆனால் அதனால எங்கள் அப்பா இல்லைன்னு சொல்லிடுவாங்களா என்ன? எங்கள் அப்பா குடிக்கிறாரு அது வேற விஷயம், ஆனால் அவர் எங்கள் அப்பா சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ நீங்கள் விமர்சிக்க கூடாது. அந்த பெரியார் அப்படின்றவர் வகித்த பங்கு அண்ணா சொன்னார், அவர் ஒரு காலகட்டம், ஒரு சகாப்தம், ஒரு திருப்பு முனையினார். தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்தார். காலகட்டம், அந்த காலகட்டம் அந்த காலகட்டத்தில் வந்து சுதந்திர போராட்டம் நடந்தது, தமிழனுடைய சுயமரியாதை போராட்டம் நடந்தது. புரியுதுங்களா? அவர் ஒரு சகாப்தம்னு ஏன் சொன்னார் அப்படின்னா, அவ்வளோ பெரிய மாற்றங்களை அவர் வித்துட்டார். அவர் எந்த மாற்றங்கள்லாம் வித்துட்டாரோ அது நடைமுறைக்கு வந்துச்சு. ஒரு திருப்பு முனையினார் தமிழ்நாட்டு அரசியலில், ஒரு திருப்பு முனையினார் அவர். அந்த பிராமணசத்துலேருந்துட்டு அப்படியே மீட்டு இந்த தமிழனை கொண்டு வந்துட்டு மெயின் ஸ்ட்ரீம் பாலிட்டிக்ஸில் டெமோக்ரஸி அப்படின்றத அவர் ரொம்ப அழகாக பண்ணார். அவர் சட்ட மறுப்புலாம் செய்ய மாட்டார் பெரியார். அரசமைப்பு சட்டத்தில் வேற ஒரு இடத்துல அவர் சொன்னார்னா ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னார் அவர். என்ன சாதியா முத்திரையிடுது.
ம்.
அவ்வளவு பெரிய தலைவரை நீங்கள் சாதாரணமாக ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு முன்னாட்டி விட்டு நீங்கள் பேச விட்டுட்டு நீங்கள் குளிர் காயிறீங்கன்னா உங்களுடைய அரசியல் என்ன அரசியல்? தவிர்த்துடுங்க, போய்கிட்டே இருங்க, அவ்வளோதான். நீங்கள் இவரை வைக்க போனீங்க அப்படின்னா அது உங்களுடைய அரசியலே அழிச்சிடும்.
ம்.
அது ஒன்று. மற்றபடி சீமான் செய்யக்கூடிய அன்றாடம் அவர் பேசக்கூடிய விடயங்கள், எழுப்பக்கூடிய கேள்விகள், நடத்தக்கூடிய போராட்டங்கள் எல்லாமே மதிப்புமிக்கவை தான்.
ஆமா சார். இப்போ மத்த கட்சி தலைவர்கள் வந்து மக்களுடைய நெருக்கமா இருக்க தயங்குற இப்போ இப்ப இருக்க காலகட்டத்துல திரு சீமான் தான் வந்து மக்களோட மக்களா இருந்து எல்லா போராட்டத்திலும் அவர் தான் முன் நிக்கிறாரு.
ஆமாம், எல்லாம் நிற்பார். எங்கேயாவது ஏதாவது ஒன்று ஏற்பட்டுச்சு அப்படின்னா அங்கே போய் நிற்பார். அவரும் வேல்முருகனும் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு ஆட்கள், அடுத்தபடியே திருமாவளவன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலயே போய் நிற்பாங்க, அந்த மக்கள்கிட்ட பேசுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
பெரிய ஒரு இதுதான். அதெல்லாம் வந்துட்டு இவங்களெல்லாம் இந்த மூணு பேரையும் வந்துட்டு நம்ம சாதாரணமாக மறந்துட முடியாது. வேறு யாரையும் விட இந்த மூணு பேர் அப்படி தான் இருப்பாங்க.
ம்.
தமிழர் சமூகத்தோட ரொம்ப நெருக்கமானவங்க.
ம், ம். இப்போ இப்ப இருக்க காலகட்டத்துல திரு சீமான் வந்து இன்னும் நிறைய அரசியல் கட்சி தலைவர்களை பத்தி தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்க சொல்றீங்களா?
இல்லை, அரசியல் தலைவர்களை பற்றியெல்லாம் அவர் தெரிஞ்சுக்கணும், தெரியாது இருக்கணும், அதெல்லாம் வேற விஷயம்.
ம்.
இந்த மக்களால் மதிக்கப்படக்கூடியவர்களுடைய அந்த பங்கீடு இருக்கு இல்லையா, the contribution to the society, அவங்களுடைய போராட்டங்கள், வாழ்க்கையினோட, அதை முதல்ல புரிஞ்சு மதிச்சு நடத்துக்கணும்.
ம்.
நெகட்டிவ் அங்கே ஒன்று இங்கே ஒன்று, பெரியார் காட்டு மிராண்டி முடின்னு சொன்னார், அவர் தான் திருக்குறள் மாநாடு நடத்தினார்.
ம்.
உனக்கு தெரியுமா அதெல்லாம்?
நீ என்னைக்காச்சும் திருக்குறள் மாட திருக்குறள் படி அவர் வாழ்ந்திருக்காரு, நீ வாழ்ந்திருக்கியா? அவர் வந்துட்டு பெண்களை கேவலப்படுத்தினார். அவர் தான் பெண் உரிமைக்காக அவர் போராடினது, வேறு யாருமே போராடுன்றதுக்காக தான் பெண்கள் கொடுத்த பட்டம் தான் பெரியார் பட்டம்.
ம்.
அதெல்லாம் உனக்கு தெரியுமா? ஸோ இப்போ இதெல்லாம் எதுக்காக அவர் செய்கிறாரு? அப்போ ஒரு பிஜேபியினுடைய மறைமுக கையாள். இல்லாட்டி இப்படி பேசுறதுக்கு வராது. ஆனால் அவங்க அதில் புலங்காக்கி தான் அடைகிறாங்க.
ம்.
ஆ எங்களால் செய்ய முடியாத சீமான் செய்கிறாரு அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. அப்போ இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். சீமான் புரிஞ்சு கொள்ள வேண்டியது, உங்கள் அரசியலை மட்டும் நீங்கள் பேசிட்டு போங்க. இந்த மக்களுக்கு நீங்கள் ஏற்கனவே கடந்த காலத்தை பற்றி பேசுறதுக்கு நீங்கள் வேணாம், ஏன்னா உங்களுக்கே தெரியல, அவ்வளோதான்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்போ எலெக்ஷன் வரப்போகுது இல்லைங்களா? இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள நம்ம தமிழ்நாட்டுல சட்டப்பேரவை எலெக்ஷன் வரப்போகுது. அதுல வந்து பெரும்பான்மையான வாக்குகள் வந்து எந்த கட்சிக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? தமிழக வெற்றி கழகமா, இல்ல நாம் தமிழர் கட்சியா, இல்ல அகைன் திராவிட கட்சிகள் தான் நினைக்கிறீங்களா?
அதாவது இன்றைய அரசியல் சூழல் எப்படின்னம்னா ரொம்ப சிந்தனைக்கு சிந்தனை பார்ப்பட்டதாக இருக்குது.
ம்.
மக்கள் நிறைய சிந்திக்கிறாங்க. ஏன்னா கடுமையான அழுத்தம் அவர்களுக்கு இருக்குது. அதனால் எல்லாரும் பண்ணக்கூடிய பரப்புரையை வச்சு அவங்க முடிவெடுக்கிறது மார்ச் அந்த மாதிரி நேரத்தில் முடிவெடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய ஜோ சொல்லக்கூடிய எல்லா கணிப்புகளுமே வெறும் ஜோசியம்தான், உண்மை கிடையாது.
ம். ம்.
ஆனால் நான் எதையும் சொல்ல விரும்பல. எல்லாரும் போயிட்டு செயல்படட்டும், பார்ப்போம்.
இப்ப இருக்க இந்த அரசியல் நெருக்கடியில தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த திரு விஜய் வந்து வேற ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இவர் மக்கள் மத்தியில் போறாரு, மக்கள் மத்தியில் எப்படியாப்பட்ட ரிசப்ஷன் வருது பார்த்த கண் கூட தெரியும்.
ம். ம்.
நான் டிவியை பார்த்து கண்டுபிடிச்சிருவேன். அப்போ வந்துட்டு அவருக்கு வந்துட்டு அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு கூடுறதை வந்துட்டு கணிச்சிருவாங்க.
ம்.
இவங்க போய் கேட்டுருவாங்க, மக்கள் மத்தியில் ஊடகங்கள் போய் கேட்டுருவாங்க, இல்லை நல்லா தான் பேசுறாரு, ஒரு நம்பிக்கை இருக்குது, அவர் வந்தால் நல்லது செய்வார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் கெயின் பண்றாருன்னு அர்த்தம். இதை வந்துட்டு கட்சிக்காரங்களும் பார்ப்பாங்கல்ல, கட்சிக்காரங்களோட தலைமை சொல்லுவாங்க, ஐயா நல்லா இருக்குது அவரோட ரிசப்ஷன், நல்லா பேசுறாரு அவரு, அவர் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்போது ரெண்டு மூணு கட்சிகள் தயாராகலாம். அதுக்காகவே கட்சிகள் சிலர் தொடங்கல. இப்போ ஓபிஎஸ் வந்துட்டு சைலண்டா அப்படியே இருந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இவர் விஜயோட போய் கூட்டணி சேர்றது ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி டிடிவி சொல்றாரு. அப்போ இவங்கெல்லாம் ஒரு லைன் ஆகி விஜயோட சேரலாம், வாய்ப்பு இருக்குது.
ம்.
இல்லை பாஜகவுக்கும் அதிமுகவும் முறிஞ்சு கூட்டணி முறிஞ்சு எடப்பாடி இவரும் கூட கூட்டணி சேரலாம். ஏன்னா இவர் ரெடியாக தான் இருக்காரு. அதனால எப்படி வேணாலும் இந்த காம்பினேஷன் வந்துட்டு வரலாம்.
ஸோ விஜய் வந்து ரெடியா இருக்காருன்னு சொல்ல வரீங்களா கூட்டணிக்காக?
ஆமா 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 அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். விஜய் ரெடியாக தான் இருக்கிறாரு கூட்டணி போட்டுக்கிறதுக்கு.
ம்.
அதனால ரெடியாக தான் இருக்காரு. ஏன்னா தனிச்சு நின்று அவரால் ஒன்றும் பண்ண முடியாதுன்றது தெரியும். அதனால அப்படி போறாரு அவரு. அது நடக்கும், அது நிகழலாம். அதனால எதுவும் நிகழலாம். ஆனா இவர் எப்படி பேசுறாரு, என்ன மக்களுக்கு கிடையாது, இவர்கிட்ட இவருக்கான ரெஸ்பான்ஸ் என்னன்னா, how is welcome அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம்.
ஸோ அப்போ அவர் வந்து கூட்டணி கட்சி வைக்கிறதா இருந்தா எடப்பாடி ஐயா கூட தான் வைப்பாருன்னு சொல்ல வரீங்களா, இல்ல சீமான் கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
நான் தான் தமிழ்ல தெளிவாக சொல்லித்தரேன். அந்த கூட்டணி உடஞ்சா விஜயோட கூட்டணி ஏற்படலாம்.
உடஞ்சா அப்போ அந்த உடஞ்சா, இப்போ அதே ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோ, உடஞ்சா அவர் எடப்பாடி ஐயா கூட தான் இருப்பாருன்னு சொல்ல வரீங்க வரதுக்கான.
ஆமா, இல்லை கூட எடப்பாடி அதிமுக தவெக கூட்டணி ஏற்படும்ன்ற
இப்ப இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி ஐயா செங்கோட்டையன் அவங்களுடைய பிரச்சனையை நம்ம பார்த்து பேசிட்டு தான் இருக்கோம். அது எந்த அளவுக்கு நல்ல வேல்யூபிளா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? அதுக்கான முடிவு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பாஜகவினுடைய கைப்பாவை ஆகி போச்சு அதிமுக. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்துட்டு செல் செங்கோட்டையனை அவங்க இயக்குறாங்க.
ம்.
அதனுடைய மூல காரணம் என்ன அப்படின்னம்னா, அதிமுக பாஜக கூட்டணியில அந்த இடங்கள் பகிர்வு இல்லையா, அது ஒரு பெரும் பிரச்சனையா இருக்குது. அதுல வந்துட்டு எடப்பாடி அமித்ஷா எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இடங்களை விட்டுத்தர எடப்பாடி பழனிசாமி தயாரா இல்லை. ஸோ செங்கோட்டையனை இறக்கி விட்டு இவரை இவருடைய தலைமை செல்வாக்கை வந்துட்டு குறைக்க பார்க்குறாங்க.
ம்.
மற்றவங்களெல்லாம் உள்ளே கூப்பிட்டுக்க அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க. இதை வந்துட்டு எடப்பாடி கடுமையாக எதிர்த்து அவரை பொறுப்புகள்லேருந்து நீக்கிட்டாரு.
ம்.
அவர் கட்சியை சார்ந்த அவருடைய மாவட்டத்தை சார்ந்தவங்கள பலரையும் நீக்கிட்டாரு. அவங்களும் வந்துட்டு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் வந்துட்டு செங்கோட்டையனுக்கு ஆதரவாக போயிட்டாங்க. இது அந்த கட்சியில் நிச்சயம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இது எப்படி போக போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இது வந்து ரொம்ப சாதகமாக தெரியல எடப்பாடிக்கு. சொல்றாங்க எடப்பாடி கிட்ட தான் ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, கிடையாது.
ம். ம்.
ஏற்கனவே பலரையும் அவர் வெளியேற்றினாரு. வெளியேற்றவங்கெல்லாம் வந்துட்டு வெளியில செல்வா கூட இருக்காங்க. அப்படிதானே போன மக்களவைத் தேர்தலில் நிரூபணமாச்சு.
ஆமா.
ஓபிஎஸ் வாங்கின ஓட்டம், டிடிவி தினகரன் வாங்கின ஓட்டம், இதுக்கு அத்தாட்சி. அப்போ இவர் என்ன பண்ண போறாரு? செங்கோட்டையனையும் இதே மாதிரி அவர் நிராகரிச்சார் அப்படின்னா அப்போ செங்கோட்டையனை வச்சு பிஜேபி என்ன பண்ண போகுது அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. ஸோ இதெல்லாம் அப்புறம் இதோடு நின்று போச்சா, செங்கோட்டையனோடு முடிய போதா, இல்லை இன்னும் சில பேர் வந்துட்டு பிஜேபி சார்பாக எடப்பாடிக்கு எதிராக வருவாங்களா அப்படின்றதெல்லாம் இருக்கு.
ம்.
இதெல்லாம் சேர்ந்துட்டு எப்படி ஒரு சீன் உருவாகுது அப்படின்றத பொறுத்து தான். ஆனால் எடப்பாடி ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும்.
எச்சரிக்கையா தான் இருக்கும். அவரு ஒரு இடத்துல பேட்டியில சொல்லியிருக்காரு, கட்சியை விட்டு பிரிஞ்சு போனவங்க பிரிஞ்சு போனவங்க திரும்ப நான் சேர்த்த மாட்டேன்னு உறுதியா இருக்காரு. அது ஏன், அது எதனால தெரிஞ்சுக்கலாமா?
ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் பிரிஞ்சு போனவங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் வெளியேற்றுனீங்கல்ல, சசிகலாமையும் வெளியேற்றுனீங்க,
ம். அவங்களால தானே அவர் வந்தாரு ஃபர்ஸ்ட்.
ஆ அது மக்களுக்கு தெரியும்ல.
ம்.
நீங்கள் போயிட்டு யார் காலில் விழுந்து முதல்வர் ஆகுறீங்களோ அவங்களே நீங்கள் தூக்கி போட்டீங்கன்னா மக்கள் முன்னாடி அவர் விளக்குனாரா என்னைக்காச்சும்? ஓபிஎஸ்க்கு உங்களுக்கு ஏன் சண்டை வந்துச்சு? ஓபிஎஸ் யார் இயக்குனது?
ம்.
எல்லாம் தெரியும். எல்லாம் பிஜேபி தான் பண்ணுச்சு. ஆனால் பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு மற்றவங்களெல்லாம் நான் சேர்க்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? அப்போ மக்களுக்கு வந்துட்டு புரிஞ்ச ஒரு விடயத்தை புரியாத மாதிரி நடந்துக்கிறது நல்ல ஒரு அரசியல் கிடையாது. இப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய ஒன்று ஒன்று மக்கள்கிட்ட புரிஞ்சுதா புரிஞ்சுதானே பார்ப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய பெரிய இயல்பு என்னன்னா, அவங்க நம்ம சொன்னதை அவங்க மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. எடப்பாடி கவலைப்படாத தான் சொல்றது தான் வந்துட்டு எல்லாரும் இல்லை கேட்டுக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறாரு.
கேட்கணும்.
அந்த காலகட்டம் போச்சு. அந்த செல்வாக்குள்ள ஒரு தலைவரை இவர் கிடையாது. ஸோ இவர் இதை புரிஞ்சுக்கிட்டு இவர் மாற்றிக்கிட்டாருன்னா உண்டு, இல்லாட்டி இவரால் வெற்றி பாதைக்கு அந்த கட்சியை கொண்டு போக முடியாது.
தொடர்ந்து அந்த கட்சிக்குள்ளேயே சில பூசல்கள் வந்துகிட்டே தானே. ஒரு பக்கம் டிடிவி தினகரன் அவர் ஒரு அறிக்கை.
இல்லை, அவர் அதிகாரத்தை தக்க வச்சுக்க பார்க்குறாரு, தன்னை நிலைநிறுத்திக்க பார்க்குறாரு.
ம்.
கட்சியை விட்டுட்டார்ல. கட்சி மிகப்பெரிய அளவு ஏழு இடங்கள்ல என்னைக்கு அதிமுக டெபாசிட் இருந்திருக்கு.
இப்போதான் அதில் நடக்குது.
ஆமா.
அப்போ அதற்கான காரணம் என்ன? கட்சியை விட்டு வெளியேற்றுறவங்க நல்லா நிறைய ஓட்டு வாங்குறாங்களே, ரெட்டை அறையில் போனவங்கள டெபாசிட் எடுக்கிறாங்க. அப்போ நீங்கள் உணரணுமா இல்லையா? நான் உணர மாட்டேன் அப்படின்னா அப்போ என்ன ஆகும்? அப்போ கட்சிக்குள்ள எதிர்ப்பு உண்டாகும். அந்த எதிர்ப்பு ஒரு கட்டத்தில் உங்களையே வீழ்த்தும். அப்போது கட்சி வேற ஒரு ஃபார்மேஷன் வந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லாட்டி என்ன ஆகும்? கட்சி இன்னும் பலவீனமாகும். அப்போ இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது எடப்பாடியை சுற்றி, அவர் எப்படி பண்றாருன்னு பார்ப்போம்.
ம். ரொம்ப நன்றி ஐயா. மக்களுக்கு ரொம்ப தெளிவா புரியுற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.